Tamil சினிமாவின் இரண்டு பெரும் நட்சத்திரங்களான அஜித்குமார் மற்றும் சிவகார்த்திகேயன் இவர்களின் வாரிசுகள் இணைந்து விளையாடும் ஒரு அழகான கால்பந்து வீடியோ சமூக வலைதளங்களை கவர்ந்திழுத்து வைரலாகியுள்ளது. அஜித்தின் மகன் ஆத்விக் அஜித்குமார் மற்றும் சிவகார்த்திகேயனின் மகளான ஆராதனா இருவரும் ஒரு சிறிய மைதானத்தில் உற்சாகமாக கால்பந்து ஆடி மகிழும் இந்த காட்சியில் பக்கத்தில் நடிகை ஷாலினி மற்றும் ஆர்த்தி பெருமையுடன் அவர்களை ரசிக்கும் தருணங்கள் ரசிகர்களை கவர்ந்து விட்டன. தற்போது கார் ரேசிங்கில் முழு கவனம் செலுத்தி வரும் அஜித் AK-64 பற்றிய பேச்சுகள் தொடர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் மகன் ஆத்விக் கால்பந்தாட்டத்தில் காட்டும் திறமை அப்பா ரேசிங்கில் கிங், மகன் மைதானத்தில் கிங் என ரசிகர்களிடம் பாராட்டு பெறுகிறது. அதே போல ஆராதனாவின் துடுக்கான கோல் கீப்பர் திறனும் சாமர்த்தியமான செயல்பாடும் தந்தை போலவே ஆட்டத்திலும் அசத்துறாங்க என ரசிகர்களை வியக்க வைத்துள்ளது. கடந்த IPL போட்டியில் குடும்பங்களுடன் இணைந்து போட்டியை ரசித்த புகைப்படங்கள் வைரலானதை தொடர்ந்து இந்த கால்பந்து வீடியோ இரு குடும்பங்களின் நட்புக்கு இன்னொரு இனிய சான்றாகி இருக்கிறது. இந்த இருவரின் விளையாட்டு திறமைகளை பார்த்த ரசிகர்கள் இந்த வாரிசுகளின் நட்பு அடுத்த தலைமுறைக்கும் தொடரட்டும் என்று சமூக வலைதளங்களில் அன்பை பொழிந்து வருகிறார்கள். இதற்கிடையில் நடிகர் சிவகார்த்திகேயனின் புதிய படமான பராசக்தி பொங்கலுக்கு வெளியாகியுள்ள நிலையில் அதன் ப்ரொமோஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.